இன்றைய மன்னா. தேவன் உன் பெயரை மாற்றுகிறார். வேத வசனங்கள். ஆதியாகமம் 17:15. பின்னும் தேவன் ஆபிரகாமை நோக்கி, உன் மனைவி சாராயை இனி சாராய் என்று அழையாதிருப்பாயாக. சாராள் என்பது அவளுக்கு பேராயிருக்கும். 2 கொரிந்தியர் 6:11-13 வரை. எங்கள் இருதயம் விரிவடைந்திருக்கிறது. நீங்கள் எங்களில் குறுகிப்போகவில்லை, ஆனால் உங்கள் உள்ளான பகுதிகளில் தான் குறுகிப்போயிருக்கிறீர்கள். ஆனால் பிள்ளைகளுக்குச் சொல்வது போல சொல்கிறேன், இவ்விதமான கைம்மாறாக நீங்களும் விரிவாக்கப்படுங்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். சாராய் என்றால் என் இளவரசி என்றும், சாராள் என்றால் இளவரசி என்றும் பொருள். இளவரசிக்கு முன் என்னுடையது என்ற வார்த்தை குறுகிய தன்மையை குறிக்கிறது, ஆனால் இளவரசி தானே விசாலமான தன்மையை குறிக்கிறது. சாராயின் பெயர் சாராள் என்று மாற்றப்பட்டது, ஏனென்றால் ஒரு விசாலமான வழியில், ஒரு குறுகிய வழியிலல்ல, பல தேசங்களின் தாயாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே. தேவன் நம்மில் சேர்க்கப்படும்போது நாம் மேலும் மேலும் விசாலமாகிறோம். தேவன் நம்மில் சேர்க்கப்படாமல் நாம் பூரணமற்றவர்கள் மட்டுமல்ல, குறுகினவர்களாகவும் இருக்கிறோம். நீங்கள் ஒரு சகோதரனாகவோ அல்லது சகோதரியாகவோ இருக்கலாம், தேவன் உங்களுக்குள் சேர்க்கப்படவில்லை என்றால், நீங்கள் ஒரு குறுகிய சகோதரனாகவோ அல்லது சகோதரியாகவோ இருக்கிறீர்கள். நீங்கள் தேவன் கூட்டிச் சேர்க்கப்படாத ஒரு கணவராக இருந்தால், நீங்கள் ஒரு குறுகிய கணவர். நீங்கள் தேவன் உங்களுக்குள் கூட்டிச் சேர்க்கப்படாத ஒரு மனைவியாக இருந்தால், நீங்கள் ஒரு குறுகிய மனைவி. எது நம்மை விரிவுபடுத்த முடியும்? தேவன் மட்டுமே. நீங்கள் ஒரு பரந்த பார்வையுடன் மற்றும் பரந்த மனம், இருதயம் மற்றும் ஆவியுடன் ஒரு பரந்த நபராக இருக்கப் போகிறீர்கள் என்றால், தேவனே உங்களை பெரிதாக்க வேண்டும். நாம் யாராக இருந்தாலும், தேவன் நம்மில் கூட்டிச் சேர்க்கப்படாத வரை, நாம் என் ஆர்வம், என் லாபம், என் எதிர்காலம், என் ஜீவனின் வளர்ச்சி, கர்த்தரைப் பற்றிய என் தேடுதல், சபை கூட்டங்களில் என் செயல்பாடு போன்ற காரியங்களை நாங்கள் எப்போதும் கூறுகிறோம். தேவன் நம்மை பெரிதாக்காவிட்டால், நாம் மற்றவர்களைப் பற்றி கவலைப்பட மாட்டோம். என் இளவரசி என்ற நம் பெயர் இளவரசி என்று மாற்றப்பட வேண்டும். ஆமேன்.